சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எனக்கு இங்க இருக்கிற மரியாதையும் குறைச்சிட்டீங்க. நான் என்னைக்கு இங்க பாதி சம்பளம் வாங்கணும் அன்னையில இருந்து பியூன் கூட என்ன மதிக்கிறது இல்ல. நான் மட்டும் பழைய ராஜாவா இருந்தா இப்படி எல்லாம் நடக்க விட்டுருப்பா மேடம்? இங்க பாருங்க, நீங்க என்ன கூப்பிட்டு கேட்கறதுல எந்த வித பிரயோஜனமும் இல்ல. வர்றேன். Sorry madam.
Assistant manager verify பண்ணிட்டாரா?
ம், பண்ணிட்டார் மேடம்.
நீங்க பிரான்ச் மேனேஜர், ஆபீஸ காலி பண்ணிக்கிறோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு
ஆ,
அப்படின்னு ஹெட் ஆபீஸ்ல கேக்குறாங்க.
காஞ்சனா, ஏம்மா என்னாச்சுமா? ஏன் அழற? இந்த மாதிரி நான் உன்னை பார்த்ததே இல்லையம்மா. காஞ்சனா, காஞ்சனா, ஏம்மா அழற?
நீங்க எவ்வளவு கரெக்டா சொல்லிருக்கீங்க மன்னி. அந்த ராஜா ஒரு பசுத்தோல் போத்திய புலி, அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருன்னு சொன்னீங்கல்ல, அது எவ்வளவு உண்மைன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
நாய் வால நிமித்த முடியாதுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படி என்னதான் நடந்ததுன்னு சொல்லு காஞ்சனா.
ஹெட் ஆபீஸ்ல இருந்து என்கொயரி வந்திருக்கு. இவ்வளவு நாள் நான் சேர்த்து வச்சிருந்த பேரெல்லாம் ஒரே நிமிஷத்துல போயிடுச்சு.
ஆபீஸ காலி பண்றதுங்கிறது பிரான்ச்சையே க்ளோஸ் பண்ற மாதிரியா?
என்னடி சொல்ற? உன் வேலைக்கே ஒல வச்சுட்டானா?
மணி, இப்போ எனக்கு பிரச்சனை வேலை போயிடுங்கிறது இல்ல, என் பேரை கெடுத்துட்டான் மணி. எவ்வளவு பெரிய கம்பெனி, இன்னைக்கு பிரான்ச்சை இழுத்து மூடுனா அது எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம்.
என்னதாம்மா நடந்தது?
இப்ப நான் வேலை செய்யற பில்டிங் கீதாலயா நடராஜனோடது, அதோட லீஸ் முடிஞ்சிருச்சு. ஆனா காலி பண்ணி தரேன்னு சொல்லி நான் எழுதுற மாதிரி ஒரு லெட்டரை ரெடி பண்ணி எனக்கு தெரியாம என்கிட்டயே கையெழுத்து வாங்கி அனுப்பிட்டாங்க. நான் எப்படி கவனிக்காம கையெழுத்து போட்டேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மணி, குழப்பமா இருக்கு.
நான் அப்பவே சொன்ன கேட்டிய? இப்படி பண்ணா என்ன? நாம நேரவே போய் அந்த பில்டிங் ஓனர்கிட்ட பேசினா என்ன?
இப்ப அவரை போய் பார்த்து பேசிட்டு தான் வரேன்.
உங்க கம்பெனி லெட்டர்ல நீங்க தான் சைன் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க. ஒரு பிரான்ச் மேனேஜர் அனுப்பிச்ச லெட்டரை நான் கன்சிடர் பண்ணி தானே தீரணும். அதுவும் நான் காலி பண்ண சொல்லி அனுப்பிச்ச நோட்டீஸை அக்செப்ட் பண்ணி பதில் அனுப்பிச்சிருக்கீங்க. இப்ப திடீர்னு இல்லைன்னு சொன்னா எப்படி? நீங்க காலி பண்ண போறதுனால வேற பார்ட்டி கிட்ட அட்வான்ஸ் கூட வாங்கிட்டேன்.
இல்ல சார், அது வந்து
நான் பில்டிங் ஓனர், நீங்க காலி பண்ணிட்டா நான் பில்டிங்கை காலியா வச்சிருக்க முடியாதுல்ல. யாருக்காவது வாடகைக்கு விட்டுதான் நானும். அதுவும் உங்க ஆபீஸ் ராஜா தான் பார்ட்டி கூப்பிட்டு வந்தது.
சார்
எல்லாம் பேசி முடிச்சாச்சுமா. பார்ட்டி பெங்களூர்ல தான் இருக்காங்க. இந்த வாரம் வராங்க. அவங்க வந்த உடனே உங்க அமௌண்ட்டு செட்டில் பண்ணிடுறேன். செக்கா கேஷான்னு மட்டும் இப்ப சொல்லிடுங்க.
சார் எனக்காக கொஞ்சம்.
அம்மா, எனக்கு வார்த்தை தான் முக்கியம். இத்தனைக்கு நான் அவர்கிட்ட ஒரு ரூபா தான் அட்வான்ஸா வாங்கியிருக்கிறேன். ஒரு ரூபா பெருசு இல்லை, ஆனா கொடுத்த வார்த்தை தான் முக்கியம். Word is word. மனுஷன் வாழ்க்கை மாறலாம், ஆனா வார்த்தை மாறக்கூடாது.
எனக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன?
இதுக்கெல்லாம் யார் காரணமோ அவரே போய் பார்க்க போறேன்.
அவசரப்படாத காஞ்சனா, யோசிச்சு நிதானமா செய்.
இல்ல மணி, இதுல யோசிக்கிறதுக்கு நேரமே இல்ல.
உங்க அம்மாவை அவமானப்படுத்தின அதே வாசல்ல போய் நிக்க போறியா?
அந்த அவமானம் எனக்கு பெருசு இல்ல மணி. என்னை ஏமாத்தி என்கிட்ட கையெழுத்து வாங்கி கம்பெனிக்கு அவமானத்தை ஏற்படுத்தின ராஜாவை பிரான்ச் மேனேஜருங்கிற முறையில இல்ல, சாதாரண மனுஷங்கிற முறையில நியாயம் கேட்க போறேன். வரேன்.
அம்மா, அம்மா, எங்க வந்த? இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க உனக்கு என்ன யோகியதை இருக்கு? கால் இருக்குதுங்கிறதுக்காக புறப்பட்டு வந்துருவியா?
நான் இப்போ பிரான்ச் மேனேஜருங்கிற முறையில வரல.
எங்க வந்த? இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க உனக்கு என்ன யோகியதை இருக்கு? கால் இருக்குதுங்கிறதுக்காக புறப்பட்டு வந்துருவியா?
நான் இப்போ பிரான்ச் மேனேஜருங்கிற முறையில வரல, உங்க தங்கச்சிங்கிற முறையில வந்திருக்கேன்.
என்ன சொன்ன? அம்மா என்ன சொன்ன? ஜெயந்தி என்ன சொன்னு கேட்டியா? தங்கச்சி அம்மா, தங்கச்சி அம்மாமா. நீ நீ என் தங்கச்சி பார்த்தது இல்லையில, நல்லா பாத்துக்க. தங்கச்சி சின்ன வயசுல என் ஊர்ல ஆத்துல குளிக்க போனப்போ என் தங்கச்சி காணாம போயிட்டான். என் தங்கச்சி காணாம போன சோத்துல நான் பத்து வருஷமா சாப்பிடவே இல்லை. ஒரே ஃபீலிங் இல்லம்மா தங்கச்சி.
என்னதான் நமக்குள்ள விரோதம் இருந்தாலும் நமக்குள்ள ஒரு ரத்தம் வந்து இருக்கு. உங்க உடம்புல ஓடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது.
அப்படியா? நிஜமாவா? எங்க கைய காட்டு கீறி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடலாம்.
நீயா இங்க வரல, உன் கெட்ட காலம் உன்னை இங்க வர வச்சிருக்கு. காலச்சக்கரம் சுத்துதுங்கிறத நீ மறந்துட்ட. கீழே இருக்கிறவன் மேலையும் மேல இருக்கிறவன் கீழையும் வந்தே ஆகணும். அந்த சீட்ல உட்காந்து என்ன ஆட்டம் போட்ட, இப்ப உன் சீட்டை கிளிய போன்னு தெரிஞ்சு கீழே இறங்கி வந்திருக்கல்ல.
ஆபீஸ்ல எப்படி தப்பு நடந்து போச்சு. நீங்க மனசு வச்சீங்கன்னா இதை சரியாக்கிடலாம். அந்த நடராஜனை உங்களுக்கு தெரியுமாமே? நீங்க தான் பார்ட்டி ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு போனதா சொன்னாரு. நீங்க அவர்கிட்ட சொன்னீங்கன்னா இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும்.
ஆ, ஆண்டு விழாக்காக கொடுத்த பணத்துல நான் கையாடல் பண்ணேன்னு சொல்லி ஐம்பதாயிரம் கட்ட வச்சையே, அதை சரி பண்ண முடியுமா? இல்ல சிவராம சீட்டு பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணியே, அதை சரி பண்ண முடியுமா? எனக்கு அரைச்சம்பளம் கொடுத்து எல்லாத்து முன்னாடி என்ன அவமானப்படுத்தினியே, அதை சரி பண்ண முடியுமா?
என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறதே உனக்கும் உங்க அம்மாக்கும் பழப்ப போச்சுடி. உங்க அம்மா என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. நீ என் பிள்ளைங்களோட நிம்மதியை பறிக்கிறதுக்குன்னே வந்திருக்க.
என்னம்மா?
ஏய், யாரு யாருக்குடி அம்மா? என் பிள்ளைங்களை அந்த பாடுபடுத்திட்டு இப்ப அம்மன் வந்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? வெக்கம் மானம் சூடு சொன்ன இருக்கிற பொம்பளைக்கு நீ பிறந்திருந்தா அது உனக்கும் இருந்திருக்கும்.
என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி, எப்ப உன் வீட்டு வாசல மண்ணை வாரி இறைச்சேனோ அன்னைக்கு உன் அழிவுகள் ஆரம்பமாயிடுச்சு. நீ, உன் குடும்பம், உன் பிள்ளைங்க எல்லாம் நாசமா போயிடுவீங்க.
இங்க பாருங்க, நீங்க என்ன என்ன வேணாலும் பேசுங்க. என்ன நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நீங்களும் என் அம்மா. என் குழந்தைய சபிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க.
போது விடுமா, அவ வீடு தேடி வந்திருக்கா. என்ன இருந்தாலும் அவ என் தங்கச்சி. சரி, அதை விடு. ஆபீஸ் பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அந்த கீதாலய நடராஜன் எனக்கு ஃப்ரெண்டு தான், நான் சொன்னா கேட்பாரு. ஆனா அதுக்கு பதிலா நீ எனக்கு ஒண்ணு பண்ணணும். எங்க அப்பா வேளச்சேரியில ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இடம் வாங்கி வச்சிருக்காரே, அந்த இடத்தோட பத்திரம் இப்ப எங்க இருக்கு? அது இப்ப எனக்கு வேணும்.
சத்தியமா அந்த நிலத்தை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. அந்த பத்திரமா என்கிட்ட இல்ல.
ஆ, அவ வேலைக்கே பிரச்சனைன்னு தெரிஞ்சும் அந்த நிலத்தை பத்தின உண்மை சொல்ல மாட்டேங்கிறா பாத்தியாமா?
அவ எப்படிடா சொல்லுவா? அவதான் கல் நெஞ்சு காரியாச்சே, அவளுக்கு வேலையை முக்கியம். அம்மா மாதிரி தானே பொண்ணு இருப்பா. முதல்ல இங்கிருந்து வெளியே போயிடு. வா ஜெயந்தி.
காஞ்சனா.
ஏ, என்னடி காஞ்சனா கீஞ்சனான்னு போடி இல்ல போடி. உங்ககிட்ட இருந்து அந்த பத்திரத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். இத்தனை நாளா காத்து ஊம் பக்கம் அடிச்சுது. நீ கோபுரத்திலிருந்து கொக்கரிச்ச. கூடி சீக்கிரம் நீ குப்பமேட்டுக்கு வருவ. வர வெப்பேன்.
ஏம்மா, எப்பவும் என் கூடவே எனக்குள்ளவே இருப்பேன்னு நீ சொன்னியம்மா. இப்ப ஏமாத்திட்டியம்மா என்ன? நான் கஷ்டப்படுறது உனக்கு தெரியலையாம்மா? என் வேதனையை சொல்லி அழக்கூட எனக்கு யாரும் இல்லையம்மா. எனக்கு யாருமே இல்லை. எனக்கு உன் மடியில படுத்து அழணும் போல இருக்கும்மா.
இவ்வளோ பெரிய பாரத்தை என் தலையில கட்டிட்டு நீ எங்கம்மா போன?
அம்மா, ஏம்மா பாட்டி போட்டோவை பார்த்து அழற?
எல்லா அம்மாவும் தன் குழந்தைக்கு துணையா இருப்பாங்க. என் அம்மா என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க.
நீ எங்கம்மா தனியா இருக்க? நானும் கூட இருக்கேன்ல, அழாதம்மா. அம்மா, நேற்றுலேருந்து கல்யாணி ஆண்டி வரவே இல்லைம்மா.
ம்,
ஸ்கூலுக்கு யாரும்மா கூட்டிகிட்டு போவாங்க?
நான் கூட்டிட்டு போறேன். இனிமே ஸ்கூலு டியூஷன் எல்லாத்துக்கும் நானே கூட்டிட்டு போறேன். அம்மா இனிமே எப்பவும் உன் கூடவே இருப்பேன்.
அம்மா, அப்போ நீங்கள் ஆஃபீஸ் போக மாட்டீங்களாம்மா?
ஆ, அம்மா ஆஃபீஸ் போறது இன்னைக்கு தான் கடைசி நாள்.
அம்மா, இனிமேல் கல்யாணி ஆண்டி வரமாட்டாங்களா?
ஏன் வராம? அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும், வருவாங்க. பேக் எடுத்துக்கோ, போ.
இந்த பிரான்ச்சில் முழு பொறுப்பையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். மேலிடத்துக்கு விருப்பம் இல்லாத விஷயத்துல நீங்களா தன்னிச்சையா முடிவு எடுத்திருக்கீங்க.
சார்.
அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியாம ஒரு தவறு நடந்து போச்சுன்னு நீங்க சொன்னாலும் அது உங்க பொறுப்பற்ற தன்மை தானே காட்டுது.
அப்படி போட அருவால.
உங்க நிர்வாகத்துல உங்களுக்கு தெரியாம உங்க கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் பாஸ் ஆகுதுன்னா அப்புறம் பிரான்ச் மேனேஜர் எதுக்கு? நாளைக்கே இந்த கம்பெனியை வேற ஒருத்தருக்கு வித்துட்டோன்னு கம்பெனி லெட்டர் பேட்ல டைப் பண்ணி உங்களுக்கு தெரியாம கையெழுத்து வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க? ஹெட் ஆஃபீஸ்ல உட்காந்துக்கிட்டு இங்க என்ன நடக்குதுன்னு நான் கவனிக்கிறதுக்கு நீங்க எதுக்கு? ஆஸ் அன் அசிஸ்டன்ட் மேனேஜர் உங்க பதில் என்ன?
நான் என்னத்த சார் சொல்றது? இவங்க என்ன ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராகவே மதிக்கிறது இல்லை சார். சொல்றதை எதையாவது மதிச்சா தான் சார் சொல்றவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஈகோ சார், ஈகோ தாங்கிற திமிரு சார். நீங்க இங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க சார், ஒரு சீனியர் ஸ்டாஃபுக்கு இவங்க மரியாதையே கொடுக்கறது இல்ல சார்.
ஓகே ஓகே, உங்க கம்ப்ளைண்ட் அப்புறம் கேட்கறேன். முதல்ல ஆஃபீஸ் ப்ராப்ளத்தை முடிப்போம்.
சரி
பில்டிங் ஓனர் வர சொல்லியிருக்கேன். அவரையும் வச்சுக்கிட்டு ஃபைனலாக ஒரு என்கொயரி பண்ணிட்டா ஜிஎம்க்கு ரிப்போர்ட் அனுப்பலாம்.
சார்.
என்னப்பா
சார், கீதாலயா நடராஜன் வந்திருக்காரு.
வர சொல்லு.
நமஸ்காரம்.
வாங்க சார், உட்காருங்க.
இப்ப வைக்க போறார் பாரு உனக்கு வேட்டு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சொல்லுங்க. என்ன சார், நீங்க தானே ஆஃபீஸை காலி பண்ண சொல்லி ஹெட் ஆஃபீஸுக்கு லெட்டர் அனுப்பிச்சிங்க. அதை பார்த்து தான் இங்கே இப்படி ஒரு குழப்பம் இருக்குன்னு எங்களுக்கே தெரிய வந்தது. அதை நம்பி நானும் பாம்பேலேருந்து புறப்பட்டு வந்துட்டேன். இப்போ விட்ரா பண்ணிக்கிறேன், நீங்களே லெட்டர் கொடுக்குறீங்க.
சார், நடந்தது தெரியாமல் அவசரப்பட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டேன். அந்த அம்மா ரொம்ப டிசிப்ளின்டாக ஆஃபீஸ் நடத்துறதா சொன்னாங்க. யாரோ அது பிடிக்காம அப்படி செஞ்சுருக்காங்க. பாவம், அந்த அம்மா மேலே தப்பு ஒன்றும் இல்லை சார். நான் அஃபிஷியலாக உங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு அக்ரிமெண்ட் கண்டினியூ பண்ண சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறேன். நீங்களும் அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்துருங்க. அக்ரிமெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகட்டும். நீங்களும் காலி பண்ண வேணாம்.
இதுல எந்த மாற்றமும் இல்லையே?
நிச்சயமே இல்லை சார்.
ஓகே. அசிஸ்டன்ட் மேனேஜர் ராஜாவை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அவர் ஒரு தப்பான ஆள்.
ஓகே மிஸ்டர் நடராஜன், மேலும் இந்த மாதிரி குழப்பம் வராம நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்களும் இனி லெட்டர் அனுப்புறதுக்கு முன்னாடி எங்களை வெரிஃபை பண்ணிக்கங்க.
Okay sir, அப்போ நான் புறப்படுறேன்.
okay, போயிட்டு வாங்க. உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு சோதனை வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த உண்மையான உழைப்பே அவங்கள காப்பாற்றிடும். பில்டிங் ஓனர் அக்ரிமெண்ட்டை கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காரு. காலி பண்ண சொன்னதையும் வாபஸ் வாங்கிட்டாரு.
சார்.
இது வரைக்கும் உங்கள் ஜாப் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தது. பட் இப்போ நடந்தது மன்னிக்க முடியாத குற்றம். இந்த பிளாக் மார்க்கே உங்களை அலர்ட் பண்ணும். மிஸ்டர் ராஜா, உங்களை டூ வீக்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
Sir,
Additionally your promotion is withheld.
தப்பு செஞ்சது அவங்க, என்ன எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்றீங்க?
சஸ்பெண்ட் பண்ணது தப்பு தான், டெர்மினேட் பண்ணியிருக்கணும். பாவம் குடும்பஸ்தனாச்சுன்னு இதோடு விடுறேன். மிஸ்டர் ராஜா, நீங்கள் எல்லாரையும் முட்டாள்னு நினைக்கிறீங்க, அங்கே தான் நீங்கள் முட்டாள்.
சார்.
ராஜா, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். இன்னைக்கு ஆஃபீஸுக்கு நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இவங்களை பல தடவை நீங்கள் டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் வச்சு உங்கள் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை ஆன் பண்ணி பார்த்தேன். அந்த லெட்டர் உங்கள் கம்ப்யூட்டர்லேருந்து தான் பிரிண்ட் அவுட் ஆயிருக்கு. கையும் களவுமா, I'm sorry, கம்ப்யூட்டரும் கையுமா மாட்டிக்கிட்டீங்க. கம்ப்யூட்டர் கிரைமில் உங்களை சஸ்பெண்ட் பண்ணது கரெக்ட் தானே? நீங்கள் வாங்க, உட்காருங்க ப்ளீஸ்.
Sir,
உட்காருங்கம்மா, உட்காருங்க. ம் உட்காருங்க.
thank you sir.
ஆ, எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு. நான் வந்த வேலை இவ்வளோ ஈஸியாக முடியும்னு எதிர்பார்க்கல. Anyway, all the best. Ah.
Thank you sir.
அடிக்கடி சஸ்பெண்ட் ஆகிற அசிஸ்டன்ட் மேனேஜரை இவங்க மட்டும் இல்லை, யாருமே மதிக்க மாட்டாங்க.